என்ன?
நான் மா குளிச்சது மஞ்சள் குளிச்சதெல்லாம் உங்களுக்கு தானா? எங்க அப்பா மாந்திரவாதி ஏழரைக்கு கீழறையில வச்சதெல்லாம் உங்களுக்கு தானா?
ஆமா ஆமா.
எல்லாம் தாத்தாவுக்காண்டிதான்.
தாத்தாவுக்கிட்ட என்ன?
ஏதே பேத்தி வாங்கிட்ட பேசி நாவெல்லாம் வறண்டு போச்சு, நல்மதி கெட்டு போச்சு.
ஆமா.
தாத்தாவுக்கு உனது அப்பன் மாகாளி பெருமுளையனுக்கு ஏழாவது அறையிலே ஏழாவது உரியதிலே காராவின் பசுவின் பால் வைத்திருக்கிறாள் அல்லவா?
என்ன? ஆமா.
தாத்தாவுக்கு பாலை கொண்டு வந்து கொடு.
ஆ தாத்தா தண்ணிக்கு பதிலா பாலை குடிச்சிட்டு போயிருந்தேன்.
அடியா பாலை குடிக்கிறதுலதான் இருக்காரு.
ஆமா. என்ன தாத்தா தண்ணி தெளிக்கல?
அடியா தாத்தாவுக்கு பாலை கொண்டு வந்து கொடுத்தா உனக்கு பாவம் தீரும், தாத்தாவுக்கு பசி தீரும் என்று ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை மாவுசக்கி பின்னால் இடத்துல கேட்கிற போது பாலோடு சனியன் போட்டும் என்று வாளை எடுத்து கொடுக்கிறாள் மாவுசக்கி.
ஆமா. பசி தீரும். ஆமா. அப்படி கொடுக்கும் போது
கொடுக்கும் போது பாலோடு கை பிடித்தான் இந்த மாயாண்டி சுடலை மாவுசக்கி பெண்குடியால் இடத்திலே என்ன என்ன சொல்லுகிறான் தெரியுமா?
என்ன என்ன சொல்லுகிறான்?
ஏ புலையன் மகளே மாவுசக்கி, உன்னை எண்ணி எட்டு நாளைக்குள்ள உன்ன
ஏ மாவுதைக்கு
நாளைக்குள்ளே நாளைக்குள்ளே
நாளைக்குள்ள உன்னை எப்படியோ சிறையெடுப்பே.
எண்ணி எட்டு நாளைக்குள்ளே நாளைக்குள்ளே எப்படியோ திரையெழுப்பே.
நாளைக்குள்ள நாளைக்குள்ள ஏ அம்மா பழையன் மகளே மாவுசக்கி, எண்ணி எட்டு நாளைக்குள்ள எப்படி உன்னை சிறையெடுப்பேன்?
ஏ மாவுதைக்கு ஆமா.
கற்பழியாமல் போனேனா நான் கையில இலை பிறக்கவில்லை, கடவுள் மகன் சுடலை இல்லை.
அந்த கடவுள் மகன் சுடலை இல்லை.
மாயாண்டி சுடலை சொல்லிவிட்டு ஆக்காட்சி மலை கண்ணாடி சோலை கிளம்பிய போது அப்பன் மாகாளி பெரும்புலையன் வந்த போது இந்த மாவுசக்கி பெண்குடியால் நடந்ததை எல்லாம் சொல்ல அப்பன் மாகாளி பெரும்புலையன் ஏழரை கட்டி ஏழரைக்கு ஏழரையில் இருக்கச் செய்தான் தன்மகள் மாவுசக்கியை.
ஆமா. இல்ல. ஆமா.
அப்படி இருக்கும் போது நடுவா நடுக்கோட்ட வாசலில மாகாளி பெரும்புலையன் உருகிய வாளோடு காவலுக்கு இருக்கான்.
காவலுக்கு இருக்கிறார்,
நாலு போட்ட வாசலுக்கும் நாலு தேவாலய காவல் வைத்தான்.
காவல் வைக்கிறார்.
மாகாளி பெருமுனை ஏழு நாள் வரைக்கும் முளைத்திருந்தான்.
ஆமா.
எட்டாவது நாளையிலே கண்ணையர்ந்து உறங்கிவிட்டான்.
துவங்கி விட்டார்.
இந்த மாயாண்டி சுடலை பள்ளி போல் வடிவம் கொண்டு அவ ஏழரைக்கும் கீழறையில சித்தரம்பு வடிவம் கொண்டு திறவுகோல் வழியாக வருகிறான்.
ஆமையா. வருகிறார்.
திறவுகோல் வழியாக வந்து மாவுசைக்கு வெண்முடியாலை கற்பழிக்க வேண்டும் என்றும் எலுமிச்சங்கனி வடிவெடுத்து மாவுசக்கி வெண்கொடியால் தோளிலே ஒத்து ஒத்து என்று குதித்த போது மாவுசக்கி வெண்கொடியால் கன்னத்திலே ஒத்திய போது மாவுசக்கி வெண்கொடியால் கன்னத்திலே ஒத்திய போது ஆ என்ன என்னையா நடக்கிறதோ?
அர்ப்பணிக்க வேணும் என்று. ஆமா. ஆமையா. என்ன நடக்கிறது?
மாயாண்டி சுடலை இருபத்தோரு வயது எத்தாரி போல எழுந்தரித்து நிற்க மாவுசக்கி வெண்குடியாலை கற்பழிக்க வேண்டும் என்று எப்படி எப்படி கற்பழித்தான் தெரியுமா?
ஆமா. எப்படியா?
அவன் கொண்ட நல்ல கணவனை கூடி அவன் கற்பழித்தான்.
கொண்ட நல்ல கணவனை கூடி அங்கே கற்பழித்தான்.
ஓட் ஓட் அவ மாலையிட்ட மன்னன் போல மங்கையர கற்பழித்தான்.
மாலையிட்ட மன்னன் போலே மங்கையரை கற்பழித்தான்.
அவ அன்புருக மனமுருக ஆசை வெள்ளம் தலைகுணர ஓட் ஓட்
அன்புருக மனமுருக ஆசை விளங்கரை புரண
அடி இன்புருக உள்ளம் எல்லாம் ஈருடலும் ஓருடலும்.
இன்புருகம் ஈருடலும் ஈருடலும் ஓருடலா.
அடி இன்புருக உள்ளம் எல்லாம் ஈருடலும் ஓருடலும்.
இன்புருக உள்ளமெல்லாம் ஈருடலும் ஓருடலா.
அடி குளமுடைந்த தாமரை போல் கூடியவன் கற்பழித்தான்.
குணமுடைந்த தாமரை போல் கூடி அங்கே கற்பழித்தான்.
அவன் நெஞ்சதில உண்டான தாகமெல்லாம் அடைந்த பிள்ளை
நெஞ்சதிலே உண்டான தாகமெல்லாம் அடைந்த பிள்ளை
காகம் பறக்காத புலையன் கோட்டை, காகம் பறக்காத புலையன்
கோட்டை புளியங்கோட்டை சென்று விட்டார்.
சுடல கற்பழித்து சென்று
புளியங்கோட்டை பறக்காத புளியங்கோட்டை கற்பழித்து சென்று விட்டார்.
காகம் பறக்காத காகம் பறக்காத புலையன் கோட்டையிலே கற்பழித்து சென்றான் இந்த மாயாண்டி சுடல.
ஆமா மாயா.
இப்படி இருக்கிற போது புலையன் மகள் மாவுசக்கி எட்டு மாத கர்ப்பமாக இருக்கிறாள். எட்டு மாத கர்ப்பமாக இருக்கிற போதும் காக்காச்சி மலை கண்ணாடி சோலையிலே வாழ்த்தோடும் பள்ளத்தில ஏழு வீட்டு பழையமார்கள் எட்டு வீட்டு மலையரசர் ஆணி ஆடி மாதம் அடைச்சாரல் பட்டம் வட்டிக்கு பணத்தை வாங்கி வலிய மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஆ என்ன என்னையா செய்கிறார்கள்?
அம்மா அப்படி இருக்கிற ஆமையா. ஆ மலையரசர்கள். ஆமா ஒன்று சேர்ந்து என்ன என்ன செய்கிறார்?
மலவள பயிர்கள் எல்லாம் விதைத்தார்கள்.
சரி.
ஆம், பயிர்கள் எல்லாம் பலன்குடி பலன் பிடிக்கக்கூடிய நாளையிலே இந்த மாயாண்டி சுடலை பயிர்த்தை நாமல் அளித்தாலும் ஆகாளி பெருமலை இங்கே வருவான்.
அம்மா
அவன் மகன் மாவுசைக்கு பெண் கொடியாலை ஓட்டுக்களம் வாங்கலாம் என்றோ இந்த மா என்ன என்னையா செய்கிறான் இந்த மாயாண்டி சுடலை?
அம்மா என்ன என்ன செய்கிறார்?
அவன் கொண்டு வாழ பூச்சு போல பொறுத்து விட்டா வெட்டுகிறான்.
கொண்டு வாழ பூச்சியாக குருத்து விட்டாய் வெட்டுகிறான்.
அவன் வெள்ளேலி வடிவம் கொண்டு வேறறுப்பா இருக்கிறான்.
எல்லேலி வடிவம் கொண்டு வேறறுப்பாய் அறுக்குகிறான்.
அவன் முள்ளேலி வடிவம் கொண்டு மூட்டருப்பா இருக்கிறான்.
முள்ளேலி வடிவம் கொண்டு மூட்டறுப்பாய் அறுக்குகிறான்.
ஐயா பைத்தையெல்லாம் அழித்தான்,
தானே அழைத்தானே
ஐயா பைத்தையெல்லாம் அழித்தான். இந்த பொல்லாத சுடலை மாடே
வைத்தையெல்லாம் அழைத்தானே வைத்தையெல்லாம் அழைத்தானே
சுடல பைத்தையெல்லாம் இந்த பொல்லாத சுடலை மாடே பைத்தையெல்லாம் தான் இந்த வல்லாத சுடலை மாட அப்படி அழைக்கிற போதோ என்ன என்ன நடக்கிறது?
ஆ மாயாண்டி சுடல. ஆமோ, என்ன நடக்கிறது?
ஆகா, ஏழு வீட்டு பலியன்மார்கள், எட்டு வீட்டு மலையரசர்.
ஆமா,
ஆகா, இந்த ஈய யார் விளக்குவார்?
ஆ மாந்திரவாதி தான் விளக்கணும்.
ஈயா இருந்தாலும் பேய் பிசாசா இருந்தாலும் ஆகாளி பெருமுறை என்ன விளக்குவான். அவனை பார்க்க வேணுமே என்று மூத்த பலியன் இசைக்கு மூத்த பலியன் ஆகாளி பெருமலையின் இடத்திலே வந்து சொல்லுகிற போது, ஏ அப்பா பையன்மார்களே, ஆம் பைத்துக்கெல்லாம் நான் ஈ விளக்கி தருகிறேன், நான் சொன்னபடி வகடாப்பு எழுதி தருகிறேன் என்று மாகாளி பெருமுறையின் வகடாப்பு எழுதி கொடுக்க, எப்படி எப்படி எழுதுகிறான் தெரியுமா இந்த மாகாளி பெருமுறையன்?
ஆமா, அப்படி சொல்லுகிற போது ஏய், ஆமா ஆமா, அப்படி எழுதி கொடுக்க எப்படி எப்படி எழுதுகிறான்?
எனக்கு அட்டகும்பம் எட்டு வேண்டும், அதற்கு பத்து தேங்காய் வேண்டும். அட்ட கும்பம் எட்டு வேண்டும், அதற்கு காப்பு கட்டி அமர்வதற்கு கண்ணி நோட்டானோடு வேண்டும்.
தேங்காய் பத்து வேண்டும். காப்பு கட்டி அமர்வதற்கு கண்ணி நோட்டானோலு வேண்டும்.
சிதம்பர சர்க்கரம் அறிவதற்கு சிறுசூர ஒன்று வேண்டும்.
சிதம்பர சக்கரம் வரைவதற்கு சிறிசூளவு ஒன்று வேண்டும்.
பொங்கி பொறித்து படப்பு ஏத்த போதுப்பான ஒன்று வேணும்.
பொங்கி பொறித்து படப்பு போட புது பானை ஒன்று வேண்டும்.
வெட்டி மறித்து பலி கொடுக்க வில்வக்காயும் வேணும் ஐயா.
வெட்டி முறித்து பலி கொடுக்க வில்வக்காயும் வேண்டும் ஐயா.
கூட பலி கொடுக்க கும்மட்டிக்கா வேண்டும் ஐயா.
கூட பலி கொடுக்க குமட்டிக்க வேண்டும் ஐயா.
அடி அறுத்தறியாறு கோழி, அறுத்தறியாறு கோழி,
அறுத்தெறிய ஆறு கோழி எடுத்தெறிய ஏழு கீடா.
அறுத்தறியாறு கோழி, அறுத்தறியாறு கோழி,
அறுத்தெறிய ஆறு கோழி அறுத்தெறிய ஆறு கோழி
எடுத்தறிய ஏழு ஈடா, எடுத்தறிய ஏழு ஈடாய்.
எடுத்தெறிய ஏழு ஈடா எடுத்தெறிய ஏழு ஈடா.
வகுடாப்பு எழுதிட்டாம் ஆகாளி பெரும்புலையன்.
அம்மா
எழுதி வலியர் மக்களிடத்திலே கொடுத்த போது வகுடாப்பில் எழுதியிருந்த பொருட்களை எல்லாம் வலியர் மக்கள் சேகரித்து வைக்க மாகாளி பெருமுறையன் ஞாயிற்று கிழமை என்று என்ன தேய்ச்சி தலைமொழியை ஏழு மலங்காவுக்கு ஈ விளக்க வருகிற போது மாகாளி பெரும்புலச்சி அழைச்சி என்னை என்ன சொல்கிறார் தெரியுமா?
அப்படி கொடுத்த போது அம்மா அப்படி வருகிற போது என்ன என்னையா சொல்லுகிறான்?
ஏ மன்னா மாகாளி பெரும்புலையான், நான் ஏழு மலங்காவுக்கு நீங்க ஈ விளக்க போக வேண்டாம்.
ஏ பெரும்புலையா, போக வேண்டாம்.
பொல்லாத கனவு கண்டேன் மன்னா.
அம்மா
வெள்ளலிய ஒரு பாம்பு விரட்டி வர கனவு கண்டேன்.
கனவு கண்டேன்,
நான் முள்ளலிய ஒரு பாம்பு முடுக்கி வர கனவு கண்டேன்.
கனவு கண்டேன்.
என் அறக்கழுத்து மாங்கலியம் அந்த வில கனவு கண்டேன். என் திருக்கழுத்து மாங்கலியம் திருகி வில கனவு கண்டேன்.
அம்மா பெரிய விள கனவு கண்டேன்.
என் உள்கழுத்து மாங்கலியம் உருகி வில கனவு கண்டேன்.
அம்மா
இஞ்சி கிணறு இடிய கண்டேன். எலுமிச்ச தோப்பு அடிய கண்டேன்.
அழிய கண்டேன்.
சூடான பெண் பசுவை சுதைக்கப்படி கொடுக்க கண்டேன்.
அம்மா
தன் மகள் மாவுசைக்கு பெண்ணாலே நரபலி கொடுக்க கண்டேன்.
கொடுக்க கண்டேன்.
ஏழு மலங்காவுக்கு நீங்க ஈ விளக்க போக வேண்டாம் அண்ணா.
என் ஆ
என்று மாந்திரவாதி பெரும்புலச்சி சொன்ன போது மாகாளி பெரும்புலை என்ன சொல்லுதான்?
ஆமா. என்ன என்ன சொல்லுங்க?
போடி போடி வளசிரிக்கு என் பேச்சு கேட்பார் ஆயிரம் பேர், உன் பேச்சு நான் கேட்க போறேனா?
ஆ கேட்க மாட்டேன்.
போடி மூதேவி என்று ஏழு மணங்காவுக்கு ஈவலக்கு வருகிறான் மாகாளி பெரும்புலையன்.
ஆமா. அந்த மாகாளி பெரும்புலையன்
ஆமை பலகை போட்டான், அட்டை கும்பு எட்டு வைத்தான், அதுக்கு தேங்காய் வத்து வைத்தான், காப்பு கட்டி அமர்ந்தான் மாகாளி பெரும்புலையன்.
அம்மா. ஆமா. ஆ மாகாளி பெரும்புலையன்.
திருசுலவு கையிலெடுத்து சிதம்பர சர்க்கரம் வருகிறான்.
ஆமா.
வருகிற போது கண்டான் இந்த மாயாண்டி சுடலை.
சரி.
திரிசுலவை பிடுங்கி செவிட்டோடு அடித்தான் இந்த மாயாண்டி.
ஓடு. ஆமா.
அடித்த அடி பொறுக்காமல் இந்த மாகாளி பெரும்புலையன் என்னை என்னையா சொல்கிறான்?
என்ன சொல்கிறான்?
ஏ பொல்லாத தேவதையே, உனக்கு என்ன வேணும் கேளு, நம்ம ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பி அம்மா போய்க்கலாம் என்று மாகாளி பெருமுனையன் சொன்ன போது, ஏ புலையா, இந்த அடர்ந்த வனங்காட்டுக்குள்ள ஏழு மலங்காவுக்குள்ள தாயார் தலைமகளா இருக்கணும், தலைப்புள்ள சூழியா இருக்கணும், ஒத்தைக்கு ஒரு மகளா இருக்கணும், ஒன்பது மாத சூழியா இருக்கணும்.
ஏய். ஆமா. அப்படி சொன்ன போது என்ன? ஆமையா. ஆமா. ஓடியா இருக்கணும்.
ஒன்பது மாத சூழியை கொண்டு வந்து எனக்கு ஊட்டு போட்டு பலி கொடு. ஏ பொல்லாத தேவதையே, நான் எங்க எங்கடா போகட்டும்?
ஆ. ஏய். ஆ இப்ப நான் எங்க போட்டோம்?
உன் மகள் இருக்கிறாளே மாவுசக்கி வெண்முடியாள், மாவுசக்கி பின்னால கொண்டு வந்து ஊட்டு போட்டு பலி கொடு என்று மாயாண்டி சுடலை கேட்ட போது மாகாளி பெருமலையன் பேய் முகத்தோடு வந்தோம் தட்டிட்டான் கதவை.
உன் வீட்டுல தான் இருக்க. ஆ வீட்டு கூட. ஆமா. ஆ ஆமையா. அம்மா.
கதவை திறந்து மகள் மாவுசக்கி பெண்முடைய அப்பா மாகாளி பெரும்புலையா, அட்டச்சாம நேரத்தில பேய் முகத்தோடு வந்த அழகதவை தட்டுவதென்ன?
என்ன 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 காரணம்?
ஏ அம்மா மாவுசக்கி, ஏழு மடங்கு ஆவதில்லை நம்ம குலதெய்வத்துக்கு ஊட்டு போட்டு கொடி கொடுக்கேன்.
ஏ பெண்ணே. ஆமா.
நீ மலம் பூச பார்த்தையான மதலையும் பெற்றெடுப்பார், நீ காவு பூசை பார்த்தையான கண்மணியும் பெற்றெடுப்பார்.
வெற்றெடுப்பாய்.
ஏ அப்பா மாகாளி பெரும்பலையா, நான் ஒன்பது மாத செவிலியா இருக்கேன், ஊரை கடறலாமா?
ஆமா. ஏ வெறும்புலையா. ஆ ஆமா.
கடறக்கூடாதல்லவா என்று மாவுசக்கி பெண்முடியால் சொன்ன போது, என் மகளே மாவுசக்கி என்று இட்டான் மகளுடைய நெத்தியிலே மையே.
என்ன ஐயா சொல்லுகிறா? ஆவுதைக்கு ஆ திருநீரை எடுத்து போட்டான்.
தாம் மாட்டேன்
ஆவுதைக்கு நான் வாரேன் வாரேன்னு பின்னால கிளம்பிட்டேன்.
மாட்டேன்னு சொல்ற மகா வாரேன் என்று சம்மதித்தார்.
ஆமா.
வாழக்கட தண்டையிலே அலங்கரித்து மகள் மாவுசக்கி பெண்முடியாலே ஏத்தி கொண்டு ஏழு மடங்கு ஆவதற்கு மகளை கூட்டு வந்து ஆறு பரனுக்கும் ஆறு பலி கொடுத்து ஏழாவது பரணதிலே மகள் மாவுசக்கி ஏத்தி கத்தாலை நார்களித்து கைகால்களை கட்டினான்.
ஏற்றி கொண்டு ஆமையா. ஆமா.
ஆ உச்சி முடிய பிடிச்சு ஏறி குவாரி கட்டும் போது அவன் இட்ட மைய அழிஞ்சிட்டு மாகாளி பெரும்புலையன் மகள் மாவுசக்கி பெண்முடியால் என்னை என்ன சொல்கிறார் தெரியுமா?
என்ன அழிஞ்சிட்டு என்ன என்ன சொல்லுகிறான்?
ஏ அப்பா விரும்பலையா, எங்கேயோ போன மலை இருவடிக்கு எங்கிருந்தேன்?
ஏ பெரும்புலையா, எங்க இருந்த
என் தலையிலையும் என் குழந்தையின் தலையிலையும் இந்த கோடை இடி விழுவானே, எள்ளும் குறுக்கும் உன் கோட்டையில இருந்து தலையுமடா, ஆ கொல்லிக்கு பிள்ளை என்று நீ கொடிமுடிந்து போவாயிடா, ஆள் இருந்து பேசும் கோட்டையில் ஆந்தை இருந்தால் அருமடா என்று சொன்னபோது மாகாளி மாந்திரவாதி பெருமுறையனிடம் மாயாண்டி சுடலை என்ன என்ன கேட்கிறான் தெரியுமா?
எழுவானே, இருந்து முளைக்குமாடா, ஓவாயடா, அலருமடா. என்ன என்ன கேட்கிறார்?
ஏய்,
என்னடா இந்நேரம் அழகு சத்தம்?
இந்த நேரம் என்ன?
சரி சரிங்கிறவளை சரி சாமத்திலே வழிகொடு, ஏனுங்கிறவளை வெட்டி மறித்து வழிகொடு என்று மாகாளி பெருமலையன் என்ன என்ன செய்கிறான் தெரியுமா?
அம்மா பலிகொடி எனக்கு என்ன என்ன?
பதிவாளரோ வகையில் எடுத்தான். அவன் நெஞ்சத்தானே கீறுதானே, அவன் ஈரக்குல தாமரக்காய் அவன் எடுத்து வைத்தான் சுடலை கேத்தான்.
ஏ ஏ ஈரகோல தாமரகா எடுத்து வைத்தான் சுடலை கிட்டா.
அவன் மாவோடு கொடியோடு அந்த மாயாண்டிங்கி எடுத்து வைத்தான்.
மாவோடும் கொடியோடும் மாயாண்டிக்கு எடுத்து வைத்தான்.
அவன் மாபூச வாங்கி கொண்டு ஈசமகன் சுடலையா அந்த மாந்திரவாதி குடும்பமாது அவன் கருவறுத்தான் சுடலையா.
மாபூசை வாங்கி கொண்டு ஈசன் மகன் சுடல ஐயா ஆந்திரவாதி குடும்பமாதே கருவறு தான் சுடல ஐயா.
ஆகா மாயாண்டி சுடலை மாகாளி பெரும்பலையன் சொன்னபடி மூனை முக்கால் நாளைக்குள் சிமிழுக்குள் அணி பெற்றான்.
ஆமையா. ஆமா.
ஆமா,
சிமிழை கொண்டு நீலகண்ட கஜத்திலே காத்தான் மாகாளி பெரும்புலையன்.
அந்த பெரும்புழையும்
அரண்மனைக்கு வருகிற போது மாகாளி பெருமுளச்சலச்சி மன்னா மகளை அழைத்துச் சென்றே, மகளை எங்கே?
என் மகளை எங்கே
அடங்கா தேவதைக்கு உன் மகளை அடக்கி பலி கொடுத்தேன்.
அடக்கி பலி கொடுத்தேன்,
இந்த மகள் போனால் என்னை நீ எத்தனை மகளையோ பெற்றெடுக்கலாம் என்று மாந்திரவாதி பெருமுளையன் சொன்ன போதும் அவன் செப்பு கூட இடையில் வைத்து நீலகண்டகஜத்துக்கு தண்ணீர் எடுக்க வருகிற போதோ இந்த மாயாண்டி சுடல தவள வடிவம் கொண்டு செப்பு குடத்துக்குள் பாய்ந்தான்.
பெற்றெடுக்கலாம். அப்படி சொன்னபோது ஆமையா, ஆமா,
தண்ணி குடத்தை அரமனையில வைத்தான்.
ஆமோ,
செம்ப வச்சு தண்ணி கோரும் போது இந்த கட்டு என்னது இருக்கு?
ஆ தவளை இருக்கு.
ஆஹ் தவள வடிவத்துல வந்துச்சு சிமிழ் இருக்கு.
ஆமா,
ஆகா சிமிழ கையில எடுத்து நேர கட்டுவட்டியில கட்டி மோட்டுல ஏத்திட்டான். மூணே முக்கால் நாள் கழிக்க இந்த மாயாண்டி சுடலை என்ன என்ன செய்கிறான் தெரியுமா?
ஏத்திட்டான். ஆமோ, என்ன என்ன செய்கிறான்?
அப்படி மூணே மூக்கா நாள் கழித்து அவன் உலையனையும் கொன்றானே.
ஏ ஏ
சிமிழ் வெடித்த சுடலையா அவன் புரட்சியையும் கொன்றானே.
ஏ
அந்த மாந்திரவாதி கோட்டையில அவன் எள்ளு நல்ல இருக்கலையோ அவன் இருந்து நல்ல விதைத்து விட்டு அவன் ஆனகட்டும் மண்டபத்தில் சுடல அங்கையாக அலறுகிறான்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
அவன் குதிரை கேட்டும் மண்டபத்தில் சுடல மூவையாக கத்துகிறான்.
ஏ ஏ
அவன் எள்ளு நல்ல இருக்கலையோ பாவி இருந்து நல்ல விதைத்து விட்டு இந்த மாயாண்டி சுடலையா அவன் ஏழுகிடாறு திரவியத்தை அவன் அள்ளி கொண்டு வாரானே.
ஏ ஏ ஏ ஏ ஏ அள்ளி கொண்டு வாரானே எந்தாயே பகவதியே
ஏ எந்தாய பகவதிய திரவியத்தை ஒப்புக்கொள்ளு, நான் கீழாடு போக போறேன்.
திரவியத்தை ஒப்புக்கொள்ளு. நாடு போக போரே
கீர்த்தியுள்ள சுடலையா அவன் எங்கே எங்கே வாரானானாய் அந்த மலையாள தேசமேட்டு அவன் மரிக்காடு தான் கடந்து அவன் புனலூர் வழியாக அங்க செங்கோட்ட பாடர் வைத்து அங்க குளத்த தண்ணி தீர்த்தமீடும் அங்க குற்றாலம் தீர்த்தமாடி அவன் மலவழி பாதையாக
உள்ள சுடல ஐயா எங்கே எங்கே வாரானார்? மலையாள தேசமிட்டு மலைக்காடு தான் கடந்து புனலூர் வழியாக செங்கோட்டை பாட விட்டு குளத்த தண்ணி தீர்த்தம் விடும் குற்றாலம் தீர்த்தமாடி பல வழி பாதையாக தென்பொதிக மலையதியில
தென்பொதிக மலையதில அங்க சொரிமுத்தையன் காவதியில அங்க இருபத்தோரு தேவதைய அழைத்து கொண்டு வாரான.
சொரிமுத்தையன் காவதியில இருபத்தோரு தேவாலய அழைத்து கொண்டு வாரானே.
அவன் அங்கே ஒரு நிலையம் வாங்கி இந்த ஈசமாக சுடலையா அவன் அங்கிருந்து பயணமாகி அவன் முண்டந்தூர பாதையாக அவன் பேச்சிப்பாறை தனி கடந்து அவன் பாவநாச வழியாக அவன் அம்பாசமுத்திரம் பாதையாக அந்த சேரன் மகா தேவி வீட்டு இந்த மேலப்பாளையம் பாதையாக வாராணி சுடலையா அவன் திருநெல்வேலி சீம வீட்டு அவன் பாளையங்கோட்ட பாதையாக அவன் எங்கே எங்கே வாரானானாய் இந்த ஈசமாக சுடலையா அந்த வசிய புறக்கடந்து
அங்கே ஒரு நிலையம் வாங்கி ஈசன் மகன் சுடல ஐயா அங்கிருந்து பயணமாகி முண்டந்துறை பாதையாக பேச்சிப்பாறை தனை கடந்து பாபநாசம் வழியாக அம்பாசமுத்திரம் பாதையாக சேரன் மகாதேவி விட்டு மேலப்பாளையம் பாதையாக வாராணி சுடல ஐயா திருநெல்வேலி சீமை விட்டு பாளையங்கோட்டை பாதையாக எங்கே எங்கே வாரானார்? ஈசன் மகன் சுடல ஐயா பசிய புறங்கடந்து
முறப்பநாடு பாதையாக
முறப்பநாடு பாதையாக
அகிலம் எல்லாம் பேரு பெற்று
அகிலம் எல்லாம் பேரு பெற்ற
அகரம்மா நகரத்துக்கு
அகரமா நகரத்துக்கு
வாராணி சுடலையா
வாரானே சுடல ஐயா.
அகரம்மா நகரத்தில
அகரமா நகரத்தில
ஊருக்கு மேல்புறத்தில நம்ம தேவர் கூட மக்களிடம் அவன் இருபத்தோரு வந்திகளோ அடி அறுபத்தோரு கூட்டுறவோ அடி நேர்ந்து நல்ல நிலையம் வாங்கி
ஊருக்கு மேல்புறத்தில தேவர் குல மக்களிடம் இருபத்தோரு பந்திகளும் அறுபத்தோரு கூட்டுறவும் நேர்த்தி நல்ல நிலையம் வாங்கி
நிச்சயமா உடை போட்டு
நிச்சயமா கொடை போட்டு
இருபத்தோரு வந்திகளோ அடி அறுபத்தோரு கூட்டுறவோ
இருபத்தோரு பந்திகளும் அறுபத்தோரு கூட்டுறவும்
வாயிற்கு வேலி கட்டி மணமங்கலமாகவே காத்து வருகிறாரே.